கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமையுண்டாகட்டும். இந்த மாதம் ஒரு விசேஷித்த மாதம், வருஷத்தின் கடைசி மாதம். கடந்த 11 மாதங்கள் நம்மை கிருபையாய் தேவன் காத்து இந்த 12வது மாதம் இந்த இரண்டாவது நாளிலும் கூட தேவனை நாம் நோக்கி பார்க்க முடியாத நேரத்தை கொடுத்திருக்கிறார். இந்த விசேஷித்த இந்த மாதத்தில் ஆண்டவருடைய பிறப்பை உலகம் முழுமையாக அனுசரிக்கும்படியான மகிழ்ச்சியான ஒரு மாதம், மனதிற்கு இதம் நிறைந்த ஒரு மாதமாக இருக்கிறது. நமக்காக இந்த உலகத்துக்கு இயேசு கிறிஸ்து நம் மீட்கும்படியாக பிறந்ததாக சொல்லப்படுகிற ஒரு கிருபை நிறைந்த ஒரு மாதமாக இருக்கிறது. அதனால் இந்த மாதம் முழுமையாக நம்முடைய அனுபவத்தில் நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி தியானிக்கும்படியாக சங்கீத புத்தகம் 35ஆம் சங்கீதம் 28ஆம் வசனம், என் நாவு உமது நீதியையும் நாள் முழுவதும் உமது துதியையும் சொல்லிக் கொண்டிருக்கும் என்று சொல்லி சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்வதை பார்க்கிறோம். என்னுடைய நாவு உமது நீதியை நாள் முழுவதும் உமது துதியை சொல்லிக் கொண்டிருக்கும் என்று சொல்லி நம் வாழ்க்கையில் கூட அந்த தீர்மானத்தை நாம் நிறைவேற்றும்படியாய் ஒப்புக் கொடுக்க வேண்டும். நம் தேவன் நமக்காக பூமியில் வந்து உலகத்திலிருக்கிற எல்லா மக்களையும் மீட்கும்படியாக மனிதனை மீட்க மனித அவதாரமாக மனிதராய் பிறந்தார் என்பதை வேதம் விளக்குகிறது, சரித்திரம் சொல்கிறது, உலகமும் அதை ஏற்றுக்கொள்கிறது. அதனால் நம் வாழ்க்கையிலே தேவனை துதிக்கின்றவர்களாக நம்முடைய நாவினால் அவர் நீதியை புகழும்படியாக நம் நாவினால் தேவனை துதிக்கின்ற அந்த அனுபவமானது இந்த மாதம் முழுமையாய் நமக்கு ஆசீர்வாதத்தையும் நன்மையும் கொடுக்கும். தேவனை துதிப்பதும் தேவனை புகழ்வதும் நம் வாழ்க்கையிலே நம் மீது தேவன் எதிர்பார்க்கிற ஒரு காரியமாய் இருக்கிறது. அந்த அனுபவத்தில் கடந்து போக அதனால் நம் மனதிற்கு சமாதானம், நம்முடைய மனதிற்கு சந்தோஷம், நம்முடைய மனதிற்கு ஆறுதலை தேவன் கொடுக்க வல்லவராய் இருக்கிறபடினாலே தாவீது சொல்வது போல நமது நாவினால் அவர் நீதியையும் துதியையும் நாள் முழுவதும் சொல்லும்படியாக நினைத்து துதிக்கும்படியான அந்த அனுபவத்தில் செல்வோம். தேவன் இந்த மாதம் முழுமையாக நம்முடைய தேவைகளை, நம்முடைய நாம் விரும்புகின்ற காரியங்களை நன்மையான தேவன் செய்யும்படியாக நாம் தேவனை துதிக்க பிரயாசப்படுவோம். கர்த்தர் நம்மை இந்த மாதமெல்லாம் நடத்தி இந்த ஆண்டை முடிக்கும்படியாக நாம் தேவனை துதிக்கின்ற மக்களாய் இருப்போம். காலையிலும் துதிப்பேன், மாலையிலும் துதிப்பேன், காலையிலும் துதிப்பேன், மாலையிலும் துதிப்பேன், மதியத்திலும் துதிப்பேன், இரவினிலும் துதிப்பேன், மதியத்திலும் துதிப்பேன், இரவினிலும் துதிப்பேன். நன்றி நன்றி என்று நன்றி நன்றி என்று நாள் முழுதும் துதிப்பேன். நாதா உம்மை துதிப்பேன். நன்றி நன்றி என்று நன்றி நன்றி என்று நாள் முழுதும் துதிப்பேன். நாதா உம்மை துதிப்பேன். நம் நாவினால் அவர் நீதியையும் நம்முடைய துதியினால் ஒவ்வொரு நாளும் தேவனை ஸ்தோத்திரிக்கும்படியாக, அன்பின் ஆண்டவரே, இந்த மாதமெல்லாம் உம்முடைய பிறப்பை நினைத்து எதற்காக இந்த உலகத்தில் நீர் பிறந்தீர் என்பதை யோசித்து துதிக்கவும் நீதியை புகழும்படியான அந்த ஆண்டவரே கிருபை எங்களுக்கு தரும்படியாக உம் சமூகத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். மாதமெல்லாம் கர்த்தர் எங்களோடு கூட இருப்பீராக, தேவையெல்லாம் சந்திப்பீராக. ஒவ்வொரு நாளும் உம்முடைய பிரசன்னத்தை நாங்கள் உணர்ந்து ஜீவிக்கும்படியாக தேவன் உதவி செய்வீராக. ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. God bless you.